Welcome to நம்ம e-Sevai channel. நம்ம e-Sevai channel என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, OBC certificate, other backward class certificate வந்து வாங்குறது எப்படி? இது வாங்கினா நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வந்து எலிஜிபிள் கேட்டகிரி வரும். அது எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வந்து பேச போகலாம். நம்ம e-Sevai சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, என்ன டாக்குமெண்ட்டு, என்ன எலிஜிபிளுக்கு கேஸ்ட்டு, அதெல்லாம் டீட்டெயிலாக வந்து ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா, பிசி, எம்பிசி, டிஎன்சின்னு சொல்லக்கூடிய 3 கம்யூனிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். கேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, பிசியில் ஒரு சில கேஸ்ட்டு, ஒரு சில கேஸ்ட் மட்டும் தவிர்த்துருக்காங்க. அது வந்து உங்கள் VAO கிட்ட ஒரு முறை ரெஃபர் பண்ணிக்குவாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா, பிசி, எம்பிசிக்கு வந்து அலோவ் பண்ணுறாங்க ஓபிசிக்கு. இப்போ டாக்குமெண்ட் வந்து என்னென்னா, ஃபோட்டோ கம்பல்சரி வேணும். ஐடி ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு 2 ப்ரூஃப் வேணும். பே ஸ்லிப்பு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேலை செய்கிறீங்க, ஒரு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கார்பெட்டில் வேறு எந்த இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பே ஸ்லிப் வந்து கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா இன்கம் சர்டிஃபிகேட் வந்து அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி இம்பார்ட்டன்ட்டு. இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ற இடத்துல வந்து பார்த்தோன்னா, நீங்கள் வந்து இன்கம் சர்டிஃபிகேட் கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து இருந்தால் வச்சுக்கோ, அப்ளை பண்ணுங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னு. இல்லைனா வந்து நீங்கள் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இந்த இன்கம் சர்டிஃபிகேட் வந்தால் போதும். அதுக்கப்புறம் செல்ஃப் டிக்ளரேஷன் அப்போ வந்து பார்த்தோன்னா, நீங்கள் வந்து சைன் போட்டு இது கொடுக்கணும். டேக்ஸ் ரிட்டர்னுக்கு இதெல்லாம் எல்லாம் ஒன்றே தான். இப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அதர் டாக்குமெண்ட்டில் வந்து ஒரு சில இடத்துல நேட்டிவ் சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைன்னா வேண்டியதில்லை. இதுதாங்க மெயின் டாக்குமெண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் VAO கிட்ட போகும். VAO வந்து RI கிட்ட ரெஃபர் பண்ணுவார். RI வந்து பார்த்தீங்கன்னா, டெப்டி தாசில்தார் கிட்ட ரெஃபர் பண்ணுவார். டெப்டி தாசில்தார் ரெஃபர் பண்ணதுக்கப்புறம் தாசில்தார் ரெஃபர் பண்ணுவாருங்க. இது வந்து ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு 7லேருந்து 15 நாள் ஆகும். அது இல்லாமல் ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வீக்கெண்டில் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை ஒரு இது பண்ண லேட் ஆகும். அவங்களுக்கு 15 நாள் ஆகிடும். ஒர்க்கிங் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா, உங்களுக்கு வந்து திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை வந்து VAO பண்ணிடுவார், புதன்கிழமை RI பண்ணிடுவார், வியாழக்கிழமை டெப்டி பண்ணிடுவார், வெள்ளிக்கிழமை தாசில்தார் பண்ணுவார். ஏன்னா வந்து அவங்க வந்து ஒர்க் ஷெடியூல் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு திடீர்னு எமர்ஜென்சினா நீங்கள் டேரெக்டாக பேசி பேசி கூட வாங்கிடலாம். ஒரு 2-3 நாள் கூட வாங்கிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மண்டே டு சாட்டர்டே சண்டேக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா, மண்டேலேருந்து உங்களுக்கு வந்து 1 வீக்கில் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இது வந்து சிட்டிசன் லாகின்னு, இது வந்து டிஎன்ஜி வந்து வெப்சைட் வந்து நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். வேணும்னா புதுசாக யூசர் க்ரியேட் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நியூ யூசர்னு போட்டு இதில் வந்து உங்களோட பேர், தாலுக்கு, டிஸ்ட்ரிக்கு, இதில் வந்து பார்த்தோன்னா ஆதார் நம்பர், இதெல்லாம் டீட்டெயிலாக வந்து ஃபில் பண்ணிவிட்டு சைன் அப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிபி வரும். ஓடிபி கொடுத்துட்டு யூசர் நேம், பாஸ்வேர்டு எங்கள் ஹோம் பேஜில் இப்போ இங்கே வந்துட்டு பயனர் உள்நுழைவுன்னு இருக்கு இல்லையா, இது வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல உங்களோட யூசரு, உங்கள் பாஸ்வேர்டு, கேப்சா போட்டு லாகின் பண்ணிவிட்டு உள்ளே போயிடலாம். நான் இது போட்டு லாகின் பண்ணிக்கிறேன். இப்போ லாகின் பண்ணி உள்ளே வந்தோடனே என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் தான் நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். அதனால் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கிளிக் பண்ணிக்கலாம். இங்கே வந்து OBC அப்படின்னு வந்து டைப் பண்ணிக்கலாம்.
அங்கே வந்துருச்சு அதர் பேக்ரவுண்ட் கிளாஸஸ்ன்னு சொல்லிட்டு. இங்கே வந்தோடனே பேஜ் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகும், வெயிட் பண்ணணும். இப்போ ரெஃப்ரெஷ் ஆனோடனே உள்ளே வந்தோடனே நம்ம வந்து பெருசு பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்தோன்னா OBC certificate வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன அது அப்படின்றது நீங்கள் வந்து ஒரு முறை வந்து பார்த்துக்கோங்க. அப்போ ஓகே ப்ரொசீட் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இதுக்கு வந்து பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீ பேமெண்ட் வந்து ரூ. 60. நீங்கள் வந்து அவ்வளோ பண்ணால் மட்டும் போதும். ஒரு சில இடத்துல வந்து அந்த டாக்குமெண்ட் சார்ஜ் அப்படிலாம் சேர்த்து ஒரு ரூ. 100 ரூ. 150 வரைக்கும் வாங்குறாங்க. ஆக்சுவலி வந்து கவர்மெண்ட் கட்டுறது வந்து ரூ. 60 தான் பேமெண்ட் பண்ணணும். ப்ரொசீட் கொடுத்துட்டிங்கன்னா உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் வந்து registration CAN number நம்ம வந்து எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் போட்டிருக்கோம். வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற லிங்க்கை நீங்கள் வந்து புதுசாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் can number போட்டு பண்ணலாம். உங்கள் father name, applicant name, mobile number எதை வச்சாலும் நீங்கள் வந்து சர்ச் பண்ணி எடுக்கலாம். நான் வந்து இப்போ ஆதார் கார்டு போட்டு எடுத்துக்கிறேன், இல்லை மொபைல் நம்பர் போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கீழே ஒன்று ஒன்றா டீட்டெயில் வந்து பார்க்கலாம். நீங்கள் சர்ச் பண்ணோன்னே நம்ம டீட்டெயில் வந்து எடுத்துகிட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து செக் பாக்ஸ் இருக்கு இல்லையா, இங்கே வந்து செக் கொடுத்துட்டு இங்கே வந்து கீழே டீட்டெயில் எட்டு வந்துடும். நம்ம இங்கே வந்து பார்த்தோன்னா நம்ம ஆதார் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணணும். இந்த டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் ஆதார் நம்பரு எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் உங்கள் வந்து பார்த்தோன்னா ஓடிபி சென்ட் ஆகும். இல்லைன்னா வந்து சென்ட் ஆகாது. இப்போ ஓடிபி வந்து சென்ட் ஆகிடுச்சு. ஓடிபி கொடுத்து நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஓடிபி போட்டு ப்ரொசீட் சக்ஸஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ப்ரொசீட் கொடுத்துட்றோம். ப்ரொசீட் கொடுத்தோன்னா நம்மளோட டீட்டெயில் வந்து லோட் ஆகும். இங்கே வந்து நம்மளோட ஆல்ரெடி இருக்கிற பழைய டீட்டெயில் வந்து நம்ம வந்து அப்படியே லோட் ஆகும். இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து உங்களுடைய கம்யூனிட்டி வந்து நம்ம வந்து இங்கே மென்ஷன் பண்ணணும். இங்கே வந்து நம்ம வந்து எந்த கம்யூனிட்டி வரீங்க அப்படின்றது நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும் இங்கே. அதே மாதிரி உங்களோட சீரியல் நம்பர், கேஸ்டோட சீரியல் நம்பர் வந்து எடுத்துக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, பிஸ்னஸ்ஸு, ஸ்டூடெண்ட்டு அப்படின்ற மாதிரி எதனா இருக்குன்னு போட்டிருக்கோம். அதை வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணணும். பிஸ்னஸ்ஸு. அதுக்கப்புறம் உங்கள் அப்பா வந்து இல்லை அப்பா ஃபாதர் உயிரோடு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா எஸ் கொடுத்துட்டு இது வந்து பார்த்தோன்னா இது எம்ப்ளாயி அன்எம்ப்ளாயி அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து அதை மென்ஷன் பண்ணணும். எம்ப்ளாயினா எம்ப்ளாய்மெண்ட்டு அந்த ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட்டாக ப்ரொஃபஷனலாக அது வந்து டீட்டெயில் வந்து போடணும். அது என்னன்றது அது போட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய மதர் வந்து இருக்காங்களான்னு கேட்டிருக்கு. எஸ் கொடுத்துட்டு அவங்க வந்து பார்த்தோன்னா எம்ப்ளாயா அன்எம்ப்ளாயான்னு கேட்டிருக்கு. எம்ப்ளாயின்னு எம்ப்ளாய், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி போட்டுக்கோங்க. இருந்தால் எஸ் கொடுத்துட்டு எந்த டீட்டெயிலு அப்படின்ற மாதிரி போட்டுட்டு இங்கே வந்து பார்த்தோன்னா நம்மளோட டீட்டெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிக்ளரேஷன் வந்து கேட்குது. இங்கே வந்து ப்ரொசீட் கொடுத்து டிக்ளரேஷனில் வந்து கொடுத்துட்டு சப்மிட்னு கொடுத்தாங்கன்னா நம்மளோட டீட்டெயிலுக்குள்ளே போயிடும். டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இங்கே வந்து பார்த்தோன்னா டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுக்குது. இல்லைனா வந்து இப்போ பெனால்ட்டி போட முடியும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. ஓகே கொடுத்துட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்டை வந்து இது கேட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் டிக்ளரேஷன் இது வந்து கிளிக் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் வந்து வந்துடும். இப்போ டவுன்லோடு கிளிக் பண்ணியிருக்கேன், டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணுங்கன்னா இங்கே வந்து நீங்கள் வந்து உங்களுடைய கையெழுத்து வந்து நீங்கள் நம்ம போடணும். யார் அப்ளிகேண்ட்டாக இருக்கிறாங்களோ அவங்க வந்து கையெழுத்து போடணும். கையெழுத்து போட்டு நம்ம வந்து அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒன்று ஒன்றா செலக்ட் பண்ணிட்டு ஃபோட்டோ கொடுத்துட்டு 01 அப்படி கொடுத்துட்டு நீங்கள் வந்து இதில் அட்டாச் பண்ணிட்டே வரணும். அதேமாதிரி அட்ரஸ் ப்ரூஃப் கொடுக்க 02 கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 02 கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து 02 கொடுத்துட்டு ஆதார் கார்டு அப்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன வேணால் நேம் மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதுக்கப்புறம் அட்ரஸ் கொடுத்துட்டு இங்கே வந்து ரேஷன் கார்டு அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இது வந்து இந்த சைஸில் தான் இருக்கணும். டாக்குமெண்ட் வந்து 200 கேபியில் இருக்கணும். ஃபோட்டோ வந்து 50 கேபியில் இருக்கணும். பிடிஎஃப், ஜேபிஜி எந்த வேணாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. கொடுக்க கொடுக்க வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கணும். அப்லோட் ஆனவுடனே அப்படியே வந்துகிட்டே இருந்ததுன்னா மேக் பேமெண்ட்னு இருக்கும். பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் அப்ளிகேட் நம்பர் இந்த நம்பர் மாதிரி வரும். இந்த அப்ளிகேட் நம்பர் வச்சு நம்ம வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்றது வரும். இதுதான் அங்கே OBC certificate apply பண்ணுறது. சிம்பிளான மெத்தடு, ஈஸியாக இருக்கும். வேறு டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணப்படும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து சந்திக்கலாம். பாய்.